அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாளை புதிய வருடத்தின் தொடக்க நாளான நாளை காலையில் ஓத வேண்டிய மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நாளைக்கு தூங்கி விழித்த உடனே படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட பார்த்து ஒரு முறை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் இதனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த துவாவை ஓதிட்டு நம்ம மறந்துட்டாலும் இந்த துவாவினுடைய பலனானது இந்த ஒரு வருடம் முழுவதற்கும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குமா. இன்னும் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவானாம். காலையிலும் மாலையிலும் இதனுடைய பரக்கத் நமக்கு வந்துட்டே இருக்குமாம் ஒரு வருஷத்திற்கு. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை காலை நீங்கள் தூங்கி விழித்த உடனே இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதிடுங்க. இன்னும் சிலர் கேட்கலாம், நமக்கெல்லாம் புத்தாண்டே கிடையாதே, நமக்கு முஹர்ரம் தானே இருக்குது அப்படின்னு. அதாவது அல்லாஹத்தாலா படைத்த எல்லா நாட்களுமே நமக்கு மகத்தான நாட்கள் தான். எல்லா நாளையுமே அல்லாஹ் தான் படைச்சிருக்கான். இப்போது நமக்கு ஒரு காரியம் இந்த வருடத்தில் நடந்துச்சு அப்படின்னா நம்ம எதை குறித்து சொல்வோம்? நம்ம முஹர்ரமை நம்ம குறித்து நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம ஆங்கில வருடப்பிறப்பை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்வோம். இந்த வருஷத்தில் எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு இந்த வருஷத்தில் இது கிடைக்கல அப்படின்னு. அதனால் எல்லா நாளுமே அல்லாஹ் படைத்த நாள் தான். எல்லா நாளையுமே நம்ம சிறந்த நாளாக தான் கருதணும். இன்னும் எல்லா நாட்களிலுமே நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கணும். அமல்களை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கணும். எதுவுமே செய்யாமல் நம்ம உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அமலை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் தினம் தினம் நம்ம நெருங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மகத்தான ஒரு விஷயம்தான். நம்ம அல்லாஹுக்கு பிடிச்ச அடியார் தான். அதனால் எந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சாலும் ஒவ்வொரு நாளும் அமல்களை நீங்கள் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இது போல் ஒவ்வொரு நாளும் நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் வரக்கூடிய சிறந்த அமல்கள், சிறந்த திக்ர்கள் எல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சே தான் தீரும். எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு அமலை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் அன்றாடம் நெருங்கிறது தான் அல்லாஹுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த நாளையுமே நீங்கள் அமல் செய்யாமல் விட்டுறாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமல்களை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அப்படி இன்ஷா அல்லாஹ் நாளை காலை நீங்கள் தூங்கி விழித்த உடனே இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிடுங்க. இதற்கான பரக்கத் ரஹ்மத் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? இப்போ அந்த துவா என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
அஸ்பஹ்னா வாஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ரப்பி அஸ் அலுக ஹைர மாஃபி ஹாதல் யௌமி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுதான் அரசனாக இருக்கிறான், இன்னும் அல்லாஹுதான் புகழுக்குரியவனாக இருக்கிறான், அல்லாஹுதான் வணக்கத்திற்கு தகுதியானவனாக இருக்கிறான், அவன் தனித்தவனாக இருக்கிறான், அவனுக்கு யாதொரு இணையும் கிடையாது, அவனே அரசனாக இருக்கிறான், இன்னும் அவனுக்குத்தான் புகழனைத்தும் உரியது, இன்னும் அவனே அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். ரப்பே, இந்த நாளை சிறந்த நாளாக மாற்றித்தர உன்னிடமே வேண்டுகிறேன். இந்த துவாவை கொண்டே இந்த காலை பொழுதை நாங்கள் அடைந்திருக்கிறோம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு துவாவில் துவாக்கள் கபூலாகக்கூடிய அத்தனை அம்சமுமே இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய நிறைய வார்த்தைகள் இருக்குது. அழகான ஒரு கலிமாவும் இதில் இருக்குது. கலிமா தௌஹீத் இந்த ஒரு துவாவில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான கலிமாவை கொண்டு இந்த நாளை எங்களுக்கு சிறப்பாக்கி கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? கண்டிப்பாக இதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா இனி வரக்கூடிய ஒரு வருடத்திற்கும் நம்மை அல்லாஹ் பரக்கத்தான மகிழ்ச்சியான ஒரு அடியாராகவே வச்சுருப்பான். இன்னும் இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த ஒரு துவாவில் அடிக்கடி அல்லாஹ் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இடம் பெற்றிருக்கிறனால இந்த ஒரு வருடத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்மளை ஒரு செல்வந்தனாக்காமல் விட மாட்டானாம். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது அதுதான். செல்வம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கணும், நம்மளோட தேவைக்கு நம்ம யாருக்கிட்டேயும் போய் நிற்கக்கூடாது, பணத்தட்டுப்பாடு இருக்கவே கூடாது, எப்போதுமே நம்ம கையில் பணம் பரக்கத்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோரோட ஆசையுமே. இந்த ஆசையை நமக்கு இந்த ஒரு துவா பூர்த்தியாக்கி தருது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில் எழுந்ததும் பார்த்து ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ்வே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒரு வருடம் முழுவதும் எங்களை நீ செல்வந்தனாக மாற்றி வையா அல்லாஹ், எங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்கக்கூடாது, எங்களோட அத்தனை துவாவையும் எங்களுக்கு கபூலாக்கி கொடு, இன்னும் நாங்களும் எங்களோட குடும்பமும் எங்களோட பிள்ளைகளும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த ஆரோக்கியத்தோடு நிறைவான செல்வத்தோடு நாங்கள் நிம்மதியாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நீங்கள் துவா கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் மறந்துட்டா கூட அந்த ரப்பு கண்டிப்பாக இந்த துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு இந்த வருடம் முழுவதும் உங்களை செல்வாக்கோடு வாழ வைப்பான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான குறைகளும் இருக்காது. இதை நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்த வருடம் முழுவதும் நீங்களே இதனுடைய சிறப்பை நீங்கள் உணர்வீங்க. இந்த துவாவை நம்ம ஓதுறதின் காரணமாக தான் இந்த வருடம் முழுவதும் நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லா வகையிலும் சிறப்பு கொடுத்துட்ருக்கான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருமே நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஓதிட்டு மறந்தாலும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துவாவை நாம் அனைவருமே நாளை காலை தூங்கி விழித்ததும் ஓதிக்கொண்டு இதனுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.